உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் வீட்டில் எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க வேண்டுமா? இந்த ஒரு செடியை உங்கள் வீட்டில் வளர்த்து பாருங்கள். என்ன வந்து வளர்க்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். மனிதர்களாக பிறந்த ஒவ்வொருத்தவங்களுக்குமே ஏதாவது ஒரு விதமான பிரச்சனைகள் அப்படின்றது இருந்துகிட்டு தான் இருக்கும். அதுவும் குடும்பத்துக்குள்ள பாத்தீங்கன்னா சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனாலதான் நமக்கு இந்த சண்டை சச்சரவுகள் அப்படின்றது வருது. நம்ம கிட்ட இவ்வளவுதான் பணம் இருந்தாலும் சரி, வீட்டுல ஒரு நிம்மதி அப்படின்றது இல்லை அப்படின்னா அந்த வாழ்க்கையே நமக்கு நரகம் ஆயிடும் இல்லைங்களா? ஸோ இது எல்லாமே நீங்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். ஒரு மனுஷங்களை எடுத்துக்கிட்டோம்னா இவங்களுக்கு இந்த குணம் தான் அப்படின்னு படைக்கப்பட்டிருக்கும், இன்னொருத்தவங்களுக்கு இன்னொரு குணம். ஸோ பல்வேறு விதமான மக்களுக்கும் பல்வேறு விதமான குணங்கள் இருக்கும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நவகிரகங்கள் தான். ஸோ நவகிரகம் எந்த இடத்துல எப்படி இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க குணநலன்களும் இருக்கும். அதனால்தான் ராசி நட்சத்திரத்தை வச்சு ஒருத்தவங்க கேரக்டரை வந்து சொல்லுவாங்க. யார்கிட்டயுமே சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சந்திர பகவான் தான் காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மனதிற்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். ஸோ அதனால பிரச்சனை வருது அப்படின்னா சந்திர பகவான் அந்த ஜாதகக்காரருக்கு சாதகமாக இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வீட்டில் அடிக்கடி சண்டை வருது அப்படின்னா சந்திர பகவானுக்குரிய பாதிப்பு ஏதாவது இருக்கா அப்படின்றத பற்றி நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். அதே மாதிரி வாஸ்து ரீதியாக சில விஷயங்களை நம்ம வீட்டில் செய்யும் போது அது நமக்கு சண்டைகள் வராமல் தடுக்கும். இப்போ நம்ம சொன்ன மாதிரி சந்திர பகவானுக்கு உரிய ஒரு செடியை வீட்டில் வளர்க்கலாம். இவருடைய ஆதிக்கம் நிறைந்த செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் பன்னீர் செடி. பன்னீர் இலைகள் இருக்கக்கூடிய ஆஹ் இதை நம்ம பார்த்து வீட்டில் வளர்க்கலாம். திருச்செந்தூர்ல பார்த்தீங்க அப்படின்னா பன்னீர் இலையில தான் விபூதி பிரசாதத்தையே கொடுப்பாங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. இப்படிப்பட்ட அந்த பன்னீர் செடியை வீட்டில் வச்சு தண்ணி ஊற்றி வளர்த்தீங்கன்னா சந்திர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்து வீட்டில் சண்டை வராது. அப்படி வைக்கும் போது தெற்கு இல்லைன்னா மேற்கு திசையில இந்த செடியை வச்சிங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்றது நீங்கி வீட்டில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு அப்படின்றது நிச்சயமாக ஏற்படும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.